நிறைய பேர் வேலி மசால் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. சில பேருக்கு வந்து வேலி மசால்ன்றது ஒரு பயிர் வகை, அது ஒரு செடின்றதையே தெரியல. ஸோ அது ஒரு உயிரில்லாத ஏதோ ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. வேலி மசால் அப்படிங்கிறது ஆடு மாடு கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய அதிக அளவு புரதச்சத்து கொண்ட ஒரு தீவன பயிர், இல்லை பசுந்தீவனம், ஒரு செடி அப்படி கூட சொல்லலாம். இந்த வேலி மசால் வந்து ஒரு செடி வகையை சேர்ந்தது. பொதுவாக வந்து கோழிகளுக்கும் ஆடுகளுக்கும் தான் வந்து அதிக அளவு இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்மளோட கோழிகளுமே வந்து நல்லா சாப்பிடும் இந்த வேலி மசாலா. இந்த வேலி மசால் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தடவை நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா போதும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை வருஷம் வேணால் அதை கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது அதுலேருந்து புதுசாக துளிர் விட்டுட்டே இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் விதை வர வரைக்கும் இந்த செடிகளை விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஏர் உழுதிங்கன்னா கூட அதுவாக வந்து தானாக முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் விதைக்கணும்னு அவசியமே கிடையாது. வேலி மசாலோட விதைகள் இந்த மாதிரி கடுகு போல் சின்ன சின்னதாக இருக்கும். இந்த வேலி மசாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக 22% வரைக்கும் புரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட உற்பத்தி செலவு ரொம்ப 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 கம்மி தான்.